பதுளை வலிமட உமாஓயாவில் நீராடச் சென்ற பத்து வயதான இரண்டு சிறுவர்கள் நேற்று மாலை சடலங்களாக மீட்கப்பட்டனர். பாடசாலை விட்டு வீடு திரும்பிய மூன்று சிறுவர்கள் உமாஓயா லபுத்தொட்ட பகுதியில் நீராடச் சென்றுள்ளனர். அவர்களில் ஒருவர் நீராடாத நிலையில் நீராடிய இருவரும் நீரில் மூழ்குவதனை அவதானித்ததுடன் வீட்டுக்கு சென்று உறவினர்களுக்கு அறிவித்துள்ளார். அதனைத் தொடர்ந்து குறித்த பகுதிக்கு வருகை தந்த உறவினர்கள் நேற்று மாலை மூன்று மணி அளவில் நீரில் மூழ்கிய சிறார்களை மீட்டு வலிமட வைத்தியசாலைக்கு கொண்டு சென்றுள்ளனர். எனினும் நீரில் மூழ்கிய சிறுவர்கள் உயிரிழந்துள்ளதாக வைத்தியர்கள் உறவினர்களுக்கு அறிவித்துள்ளனர். அதனைத் தொடர்ந்து சிறார்களின் சடலங்கள் பதுளை மாவட்ட பொது வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்ட நிலையில் தொடர்ந்தும் வைக்கப்பட்டுள்ளது. கிராம்பே ஊவ பரணகமவைச் சேர்ந்த பாடசாலையில் கல்வி பயிலும் மாணவர்களே உயிரிழந்துள்ளனர். பதுளை வலிமடவைச் சேர்ந்த மொரகொல்ல ஆறாம் இலக்க தோட்ட குடியிருப்பைச் சேர்ந்த நடராஜ் கௌஷிக் மூன்று பிள்ளைகளை கொண்ட குடும்பத்தில் இரண்டாவது பிள்ளையாவார். தந்தை பஸ் நடத்துனராக பணிபுரியும் அதேவேளை தாய் வீட்டில் இருந்தவாறே பிள்ளைகளை கவனித்து வருகின்றார். நேற்று காலை வரை வீட்டில் இருந்த நடராஜ் கௌஷிக்கின் நினைவுகளே அங்கு தற்போது எஞ்சியுள்ளது. இதுவரை நடராஜ் கௌஷிக் சுமந்து சென்ற புத்தகப்பையும் படித்த கொப்பிகளும் இன்று அவரின் வீட்டில் அவரின் நினைவுகளாக எஞ்சியிருக்கின்றன. சித்திரம் வரைவதில் நடராஜ் கௌஷிக் சிறந்து விளங்கினார் என்பதற்கு அவர் வரைந்த சித்திரங்களே இன்று சாட்சி.
பிள்ளை நல்லா தான் இருந்தார். ஸ்கூலுக்கு போனார். போறேன்னு போயிட்டு வந்து மாடு பார்க்க போறேன்னு போனாரு. மாடு பார்க்க போறேன்ட்டு எங்களுக்கு சொல்லாம அதுக்கு போயிட்டாரு. கொஞ்ச நேரம் சென்றுதான் செத்து போயிட்டாரு சொல்றாங்க.
நாங்களும் முயற்சி எவ்வளோ கஷ்டப்பட்டோம், காப்பாற்ற காப்பாற்ற முடியாமல் போச்சு.
சொல்லாம தான் போயிட்டாரு.
சொல்லாமல் தான் போயிட்டார். ஸ்கூலுக்கு வந்த வாக்கில் போயிட்டார், ரெண்டு பொண்ணையும் கூட்டிக்கிட்டு.
வெலிமடை நுகத்தலாவ ரத்னஹில் வத்தவைச் சேர்ந்த பிரபாகரன் யோபேஷ் தந்தையின் அரவணைப்பின்றி தாயின் அரவணைப்பில் வளர்ந்த ஒரே ஒரு பிள்ளையாவார். பிரபாகரன் யோபேஷ் தனது பத்தாவது பிறந்த நாளை நாளை கொண்டாடவுள்ள நிலையில் நீரில் மூழ்கி உயிரிழந்தமை அந்த பகுதியினை சோகத்தில் ஆழ்த்தியுள்ளது. படிப்பில் கெட்டிக்காரனான பிரபாகரன் யோபேஷின் சுட்டித்தனங்களையும் கள்ளங்கபடமில்லா அவரது சிரிப்பினையும் இனி காணப்போவதில்லையே என அவரது உறவினர்கள் அங்கலாய்க்கின்றனர். இசைக்கருவிகளை இசைப்பதில் பிரபாகரன் யோபேஷ் சிறந்து விளங்கியதாகவும் அவரது உறவினர்கள் தெரிவிக்கின்றனர். பிரபாகரன் யோபேஷ் வீட்டுக்கு இனியும் வரப்போவதில்லை என்பதனை அறியாத அவர் விளையாடிய கிரிக்கெட் மட்டையும் விளையாட்டு உபகரணங்களும் அவரின் வருகைக்காக காத்திருக்கின்றன.
நல்ல தாளந்து நிறைந்தவர், நல்ல கல்வி விடயத்தில் நல்ல ஒரு முயற்சியை செலுத்தியவர். எங்களுக்கு அவருடைய இழப்பு வந்து மிகவும் ஒரு தாக்கத்தை செலுத்துகிறது. ஆனால் அவருடைய பர்த்டே நாளைக்கு வருகிறது. அந்த பர்த்டே அன்னைக்கு தான் நாங்கள் அவரை அடக்கம் பண்ணுகிறோம்.
இதனிடையே நீர்நிலைகளில் நீராடும் போது கவனத்திற்கொள்ள வேண்டிய விடயங்கள் தொடர்பில் பதுளை மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையத்தின் உதவி பணிப்பாளர் இ எம் எல் உதயகுமார் அறிவுறுத்தல்களை வழங்கினார்.
සංඛ්‍යා ලේඛන
புள்ளி விவர தகவல்களுக்கு அமைய இலங்கையில் நாளொன்றுக்கு மூவர் நீரில் மூழ்கி உயிரிழக்கின்றனர். இதுபோன்ற சிறிய அளவிலான சனத்தொகையினை கொண்ட நாடுகளில் இந்த தொகையானது பாரிய தாக்கத்தினை செலுத்துகின்றது. இதில் அதிகளவில் இளைஞர்களே உயிரிழப்பதாக புள்ளி விவர தகவல்கள் தெரிவிக்கின்றன. உயிரிழப்புக்கான முக்கியமான காரணம் நீரில் மூழ்கும் போது எவ்வாறு செயற்பட வேண்டும் என்ற விடய அறிவின்மையாகும். நீர்நிலைகளுக்கு செல்லும் போது அங்கு காட்சிப்படுத்தப்பட்டுள்ள அறிவிப்பு பலகைகளில் உள்ள அறிவுறுத்தல்களை பின்பற்றி நடந்து கொள்ள வேண்டும். அவ்வாறு அறிவுறுத்தல்களை பின்பற்றாமல் நீர்நிலைகளுக்குள் இறங்குவதனை தவிர்க்க வேண்டும்.
දේවල් වලින් ඉවත් වෙන එක තමයි වඩා හොඳ.